Tight பண்ணி வை, இழுக்குதான்னு பார்ப்போம். கெண்டை மாதிரி தெரிஞ்சா ஸ்லேப்பி மாதிரி தெரிஞ்சா?
ஜிலேபி மாதிரி தான் இருக்கு.
விடு. ம் ம் போகுது.
இந்த
லைட் லைட்டாக ஆடுதா? இல்லை இல்லை இழு இழு நீ இழு. அதாவது அந்த சைடு இது உள்ள விட்றாத, இந்த சைடு விட்றாத, அப்படியே இங்கிட்டே தள்ளி இழுத்துரு. வேகமா இல்லை, என்னடா அங்கிட்டு தான் போகுது அடிக்கல. இல்லை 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 வேகமா இல்லை. வருது வருது, ஸ்லேப்பி வருது. இழுத்து கரையில் போடு, அப்படியே தூக்கியே காட்டு. ம் தேவை நல்லா உள்ளங்க இழுத்துக்கு, நல்லா சைஸ். ஆ ஓகே. சரி, நீ தான் இழுக்காம விட்ட, தெரிய மாட்டே. ஆ வெள்ளத்தக்க தெரியுது. இங்கிட்டு மாட்டி இங்கிட்டு சொருவு. நீ ஒன்றுதோ பாரு, ஒன்றுது இழுத்துச்சுல, ஒன்றுது இழு. வை வை என்னதை வை. என் நரம்பு எது உளுந்து இழுத்துச்சா? இல்லை இல்லை, மீன் தானே மாட்டுச்சு.
மீன் தான் நினைக்கிறேன்.
இரு பார்ப்போம். அங்கே 2 ராடு, 2 வாட்டர் கேனு, 2 புழுவு தூண்டி, மொத்தம் 6. இழுத்துச்சு ஒன்றுத, நீ அப்போ விட்டுட்டியாட்டுக்கு. இழுத்துச்சா இல்லை ஏன் தூண்டி விழுந்த அந்த இதுக்கா?
எனக்கு அதுதான் என்ன கதைன்னு தெரியல.
ஆ போடா.
இருக்கு.
இருக்கா? இல்லை இல்லை, என்ன வருது?
உழுவ.
ஏ உழுவ உழுவ உழுவ, தூக்கு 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 தூக்கு. உழுவா பாருங்க. ஆ ஓகே, உழுவா. அதான் இதுக்கு முன்னாடி குறவை விழுந்துச்சு.
இது வந்து கிடைக்குது.
என்னதுங்க அடிக்குதா? இரு பார்த்துக்கலாம். இந்தா பாருங்க, குறவை விழுந்துச்சு இதுக்கு முன்னாடி.
கொடுங்க அடுத்து.
இந்த வெள்ளையை தானே இழுத்துச்சு.
ம். ஆ.
அந்த சைடு ஃபுல்லாக இதாக இருக்குல்ல, சந்தானம் இருக்கு, மாட்டிக்கணும். பெருசாக இருந்தால் சந்தோஷம். சைஸ் தான்.
கொஞ்சம் மேலே. ம்.
ஆன் பண்ணிட்டேன், அப்படியே பிடிச்சிக்க. நான் லைட்டாக சுற்றி வைக்கிறேன், அது இழுக்குதான்னு பார்ப்போம்.
லூஸ் ஆகிட்டேன். முன்னாடி வருதோ, லூஸ் ஆகிட்டே இருக்கு. மொத்த நேரமே சுற்றிடுவேன் நான் இப்படியே. ஆ பாரு.
சொல்கிறாங்க.
அதான் சொந்தது பாரு, தெரியுதா? அப்படியே லூஸ் ஆகுது பாரு. எவ்வளோ லூஸ் ஆகிட்டே இருக்கு. தெரியுதா? வந்துருச்சு மீன் எங்கடா வந்துருச்சு. வாங்கண்ணா. இப்போ இப்படி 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 வெயில் அடிக்க வந்தானா கடிக்குது. தெரியுதா?
ஆ.
போதா?
ஆ, போகலாம், எடுக்கலாம்.
ஓகேவா?
ம்.
அன்னைக்கு இந்த மாதிரிலாம் இழுத்து பிச்சுட்டு போனுச்சு. மீனே அந்த பக்கமாக பார்த்து போகுது. மிருகால் தான் நினைக்கிறேன்.
கிளார் அடிக்குதுடி.
பரவாயில்ல பரவாயில்ல, எடு பார்க்கலாம். இங்கே வருது பாரு வேகமாக. மிருகால் தான்.
சைஸா?
சைஸ்லாம் இல்லை, சின்னதுதான். தெரியுதா?
ஆ ஆ.
ஆனா
ஆக்டிவாக இருக்காங்கப்பா. ஓடிட கீடிட போகுதுடி.
ஒத்த முள்ளு மாட்டிட்டு வந்திருக்காங்க. ரெண்டு முள்ளு மாட்டிருக்கு, ஒன்று வாய் கிழிச்சுக்கிச்சுடி. இங்கே பார்த்தியா? வாய் தெரிஞ்சுதா? பிச்சிருக்கு பாருங்க பாரு. ஒன்று வாய் கிழிச்சிருக்கு பாருங்கண்ணா, தெரியுதா? ரெட்டை முள்ள ஒன்று பிச்சுக்கிச்சு. ம்.